Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே கேட்கலாம். அற்புதமான கதைகள் நம்ம சேனல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நீங்க அதை கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை ashokamithran அவர்கள் எழுதிய ஒரு சிறுகதை, கண்கள். ஸோ இந்த கதையில கண்களுடைய முக்கியத்துவமா அல்லது கண்கள் பத்தின அபிப்பிராயமோ அதை வந்து ரொம்ப அழகா டீட்டெயிலா இந்த கதையில சொல்லியிருக்காரு. நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய சிறுகதைகள் எல்லாமே அற்புதமான கதைகளாக ஜாம்பவான்கள், அதாவது அந்த காலத்துல பிரபலமா இருந்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத கதைகள். தேடி தேடி நான் சேனல் மூலமா கொடுத்துட்டு இருக்கேன். சிறுகதைகள் வந்து நம்ம சேனல்ல பாக்குறவங்க கம்மியா தான் இருக்கீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் இருக்கீங்க. ஆனா நாவல்கள் பார்க்குற அளவுக்கு இதுக்கு சப்போர்ட் இல்லை. ஆனா இது மாதிரியான கதைகள் நமக்கு கிடைக்கிறதும் இல்லை. அதை படிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு வருது அப்படிங்கிறதே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க சிறுகதையிலையும் கேட்டுட்டு அதுக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அப்பதான் இன்னும் நல்ல கதைகள் எல்லாம் பொக்கிஷங்களாக புதையல்களாக இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே நம்ம சேனல் மூலமா கொடுக்க முடியும். கேட்கலாமா? கண்கள். கண்களை மறைத்துக் கொள்வது நல்லதா? கண்களை மறைத்துக் கொள்பவர்களை தயக்கத்தோடு தான் நாம் அணுக முடிகிறது. கொளுத்தும் வெயிலிலும் அவன் கருப்பு கண்ணாடி போட்டது கிடையாது. பல வருடங்களுக்கு முன்பு புதையல் என்ற படம் வந்தது. அப்போதெல்லாம் படம் பார்க்க வேண்டுமென்றால் சினிமா கொட்டகையில் தான் பார்க்க வேண்டும். அவன் போனான். ஊரெல்லாம் பரவியிருந்த ஜுரம் அவனுக்கும் வந்தது. கண் சிவந்து வீங்கி போயிற்று. அப்போதும் அவன் கருப்பு கண்ணாடி போட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் சிலரை பார்க்காதது போலத்தான் ஒதுங்கிவிட வேண்டியிருக்கிறது. ஒரு சிலரை நேருக்கு நேர் பார்த்துவிட்டால் உடனே தான் அவர்களுக்கு கடமைப்பட்டவன் போன்ற உணர்வு வந்துவிடுகிறது. அது அந்த மனிதனுக்கும் தெரிந்து விடுகிறது. பிச்சைக்காரர்கள் உயிர் பிழைத்திருப்பதற்கு இது ஒரு காரணமோ? ஆனால் பல பிச்சைக்காரர்கள் வேறு வழியில்லாதபடிதான் பிச்சை எடுக்கிறார்கள். அவன் அறிந்து வருடக்கணக்கில் ஒரு அம்மாள் ஒரு சினிமா கொட்டகை முன்னால் உட்கார்ந்திருந்தாள். கண்ணில் சதை படர்ந்து அநேகமாக அவளை குருடியாக்கி இருக்கும். வயது ஐம்பதில் இருந்து எழுபது வரை கூறலாம். ஒரு நாள் இரவு பதினோரு மணிக்கு அவன் அந்த வழியாக போக வேண்டியிருந்தது. அந்த அம்மாள் நடைபாதையிலேயே படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அங்குதான் எவ்வளவு பூரான், பெருச்சாளி, கரப்பாம்பூச்சி, கொசு, சுண்டலி எல்லாம் உள்ளன. பத்து நிமிடம் தொடர்ந்து தூங்க முடியாது. இரவுக்கே உரிய நகர நாற்றம், கோடை காலத்தில் தார் சாலையிலிருந்து கிளம்பும் வெப்பம், சிறு தூறல் போட்டால் கூட ஒதுங்க இடம் தேட வேண்டும். கடைகளுக்கு முன்னால் வழக்கமாக தூங்குகிறவர்கள் இருப்பார்கள். புது ஆளுக்கு அங்கே இடம் கிடைக்காது.
அவனுக்கு அந்த அம்மாவுக்கு பிச்சை போடுவது கூச்சத்தை தந்தது. அவள் கை ஏந்தியதில்லை. ஆனால் ஏகப்பட்ட நசுங்கல்கள் கொண்ட ஒரு சிறிய அலுமினிய தட்டு அவள் அருகில் இருக்கும். அவனுக்கு தட்டில் போடுவது மரியாதை குறைவாக தோன்றியது. அவள் கையில் கொடுப்பதானால் அவள் கண்களை பார்க்க வேண்டும். பிச்சைக்காரர்களிலேயே பலர் என்ன மொழிக்காரர்கள் என்று சொல்லிவிட முடியாது. குடுகுடுப்பைக்காரர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் போது ஏதோ சங்கேத மொழி போல இருக்கிறது. அவர்கள் காசு வாங்கி கொண்டாலும் ஏதாவது பழந்துணி கொடுத்தால்தான் அந்த இடத்தை விட்டு விலகுவார்கள். அவனுக்கு பழக்கமாகி போய்விட்ட ஒரு குடுகுடுப்பைக்காரன் பழைய பிளேடுகளை கேட்பான். அது இறக்குமதியே இல்லாத காலம். அந்த பிளேடுகள் புதிதாக இருக்கும் போதே சரியாக சவரன் செய்யாது. பழைய பிளேடை முக சவரத்திற்கு என்று வாங்கி போனால் அந்த மனிதர் எவ்வளவு அவதிப்படுவார். அந்த குடுகுடுப்பைக்காரர் தினமும் வருவதில்லை. மாத கணக்கில் வராத அந்த மனிதர் நினைவு கூட மறந்திருக்கும். திடீரென்று குரல் கேட்கும். அவனுக்கு பொதுவான வாழ்த்துக்கள் தவிர வேறு எதையும் அந்த குடுகுடுப்பைக்காரர் கூறியதில்லை. குரல் கேட்டவுடன் அவன் பழைய பிளேடுகளை தேடி எடுப்பான். அவர்கள் சந்திப்பு ஒரு வினாடி கூட நீடிக்காது. பெரிய தலைப்பாகையும் கருப்பு கோட்டும் வண்ண வேட்டியும் கை மணிக்கட்டில் இருந்து நீண்டு தொங்கும் கைக்குட்டையும் முகத்தில் பெரிய மீசையும் அந்த குடுகுடுப்பைக்காரரை மிக முக்கிய மனிதனாகத்தான் கருதும்படி இருக்கும். ஆனால் யாரும் சட்டை செய்ய மாட்டார்கள். எவ்வளவு விசேஷமாக வருங்காலம் பற்றி கூறி வாழ்த்தினாலும் லட்சியம் செய்ய மாட்டார்கள். அந்த தெருவில் அந்த குடுகுடுப்பைக்காரருக்கு கிடைக்கக்கூடியது பழைய பிளேடுதான். வயிற்றுக்கு ஏதும் கிடைக்காத போது முகத்தை வலித்துக் கொள்ள என்ன தேவை இருக்கிறது? ஒரு முறை அந்த குடுகுடுப்பைக்காரர் பத்து நாள் மீசை தாடியோடு வந்தார். அந்த மனிதர் கிழவராகி கொண்டிருப்பதை முகத்தின் மீது வளர்ந்து கொண்டிருக்கும் தாடியும் மீசையும் காட்டியது. இப்போது குடுகுடுப்பு பாண்டிகளை காண்பது அரிதாகிவிட்டது. கண்கள் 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 வயதை மட்டும் காட்டவில்லை. ஒரு மனிதர் வாழ்ந்த வாழ்க்கை, வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை எல்லாவற்றையும் காட்டிவிடுகின்றன. அந்த மனிதனின் மனதையே சுட்டி காட்டிவிடுகின்றன. கண்களை பார்த்தால்தான் இதெல்லாம் தெரியும். கண்களையே பார்க்காமல் இருந்தால் இழப்புதான். இழப்பென்று தெரிந்தும் சிலரை பார்க்க வேண்டாமே என்றுதான் தோன்றுகிறது. அந்த பெண்ணின் கண்களை தவிர்க்க முடியவில்லை அவனால். அவன் சாலையை கடந்தாக வேண்டும். அது மும்முரமான மரண பயமூட்டும் நாற்சந்தி. நான்கு திசை போக்குவரத்தை முறைப்படுத்த பச்சை சிவப்பு விளக்குகளும் அந்த விளக்குகள் ஒழுங்கான கவனம் பெறுகிறதா என்று கண்காணிக்க நான்கு காவல்துறைக்காரர்களும் இருந்தார்கள். விளக்கு காவல் எல்லாம் வண்டிகளுக்குத்தான். காலால் நடக்க வேண்டியவர்கள் எதிர்சாரி பச்சை விளக்கை கண்டு சாலையை கடக்க வேண்டும். ஆனால் அப்போது இடப்புறம் திரும்பும் வண்டிகள் வரும். அவற்றுக்கு இடம் விட்டு காத்திருந்தால் மீண்டும் எதிரில் சிவப்பு விளக்கு.
ஆனால் இவ்வளவு அசாத்தியமான சூழ்நிலையிலும் சில பாதசாரிகள் சாலையின் ஒரு பக்கத்தில் இருந்து எதிர்சாரிக்கு போய்கொண்டுதான் இருந்தார்கள். அவர்களுக்குத்தான் எவ்வளவு அற்புதமான கணக்கறிவு! மயிரிழையில்தான் வண்டிகள் இவர்களை கடந்தன. ஆனால் இவர்களால் இவர்களுக்கோ வண்டிக்காரர்களுக்கோ எந்த பதற்றமும் இல்லை. இன்றைய போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு இவர்களிடம் தீர்வு இருந்தது. எந்த சாலையும் எந்த நேரத்திலும் இவர்களை செயலிழக்கச் செய்யாது. அவனாக சாலையை கடக்க முயற்சி செய்வதை விடுத்து பாதசாரிகளில் சாமர்த்தியசாலியாக தோன்றிய ஒருவரை தேர்ந்தெடுத்து அவர் பக்கத்தில் போய் நின்றான். அவர் ஓரடி வைத்தாலும் அவனும் ஓரடி வைத்தான். ஆனால் அவருடைய லாவகமும் முறை தப்பா தன்மையும் அவனிடத்தில் இல்லை. சாலையில் கால்வாசி தாண்டுவதற்குள் நான்கு இரு சக்கர வண்டிக்காரர்கள் அவனை முறைத்து போனார்கள். ஒருவர் பொறம்போக்கு என்று கத்திவிட்டு போனார். நடுச்சாலையில் ஒரு சிறு மேடை. சாலை கடப்பு நிபுணர்கள் அதன் மீது நின்று அடுத்த தாவலுக்கு காத்திருந்தார்கள். அப்போது எங்கிருந்தோ திடீரென்று அவன் முன் ஒரு பெண் தோன்றினாள். சார் சார் பத்து ரூபா தான் சார், ஒன்னு வாங்கிக்கங்க சார் என்றாள். அவள் கையில் ஒரு சிறு கட்டு. ஒரு காலத்தில் தொண்டையில் மருந்து பூச அல்லது உடலில் கிளம்பும் சொறி சிரங்குக்கு மருந்து பூச ஒரு ஈர்க்குச்சி நுனியில் பஞ்சை சுற்றி அதை பிரஷ் மாதிரி பயன்படுத்துவார்கள். ஒரு மருந்து கம்பெனி அந்த பிரஷை சிறிதாக நேர்த்தியாக செய்து விற்க ஆரம்பித்தது. பெயர் பட், அதாவது மொட்டு. அத்தகைய மொட்டுகளின் கட்டைத்தான் அந்த பெண் கையில் வைத்திருந்தாள். பட்டுகளை கொண்டுதான் காதை குடைபவர்கள் சுகானுபவத்தில் ஆழ்ந்து விடுவார்கள். சாலையில் ஒரு பாதியில் வண்டிகள் அணிவகுத்து பச்சை விளக்குக்காக காத்திருந்தன. மறுபாதியில் வண்டிகள் சீறி பாய்ந்து கொண்டிருந்தன. இந்த பாதியிலும் பச்சை விளக்கு வந்தவுடன் அதே சீரலோடு வண்டிகள் எதிர் திசையில் பாயும். அப்போது அந்த மறுபாதியை பாதசாரிகள் திருடிவிட்டு ஓடுவதைப் போல கடக்க வேண்டும். அந்த வினாடி பொழுதில் அந்த பெண் பட்ஸ் விற்கிறாள். எனக்கு தேவையில்லம்மா என்றான் அவன். அவன் பதில் தந்ததே அவளுக்கு நம்பிக்கையூட்டியது. சார் சார் பத்து ரூபா தான் சார், இன்னைக்கு இன்னும் ஒரு கட்டு கூட விற்கல சார். அவன் அங்கும் இங்கும் பார்த்தான். எந்த நேரமும் அவனுக்கு வழிகாட்டியாக நின்றவர் முன்னே பாய்வார். அந்த பாய்ச்சலுக்கு அவன் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சார் சார் ஒன்னே ஒண்ணு வாங்கிக்கங்க சார். அவன் அவள் கண்களை பார்த்தான். முகம், கழுத்து, உடல் எல்லாமே இயல்பாக வளராமல் போஷாக்கின்மையால் சிறுத்து இருந்தன. அந்த பெண்ணுக்கு பதினைந்து பதினாறு வயது கூட இருக்கலாம். பத்து வயதுக்குள்ள வளர்ச்சி கூட இல்லை. ஆனால் அவளை எவ்வளவு பேர் எப்படி எப்படியெல்லாம் இம்சைப்படுத்தி இருக்கிறார்களோ. அவள் பிச்சை எடுக்கவில்லை. முதல் போட்டு பொருள் வாங்கி விற்கிறாள். எந்த நேரமும் விரைவாக பாயும் வண்டிகளின் அபாயம் நிறைந்த இடத்தில், அபாயம் நிறைந்த நேரத்தில் அவளுடைய இயக்கம் இருந்தது. ஒரு பட்ஸ் கட்டில் என்ன லாபம் பெற முடியும்? அதிகம் போனால் இரண்டு ரூபாய். அதற்காக அவள் உயிரையே விட தயாராக இருக்கிறாள்.
உயிர் போய்விட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் கை கால் ஏதாவது போய்விட்டால் வாழ்நாள் முழுதும் சித்திரவதை. இந்த பட்ஸ் கூட விற்க முடியாது. அம்மா, எனக்கு பட்ஸ் வேண்டாமா? அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் முன்னே பாய வேண்டிய தருணம் வந்தது. அவன் கண்களை பார்த்தான். அவளும் கெஞ்சுகிறபடி அவனை பார்த்து கொண்டிருந்தாள். இந்தா பத்து ரூபா வச்சுக்க, எனக்கு பட்ஸ் வேண்டாம், நான் போறேன். அவன் பாய்ந்து சென்று சாலை மறுபுறம் சென்று விட்டான். அவன் சாலையின் அந்த பாதியை முழுதும் கடப்பதற்குள் அங்கும் வண்டிகள் பாயத் தொடங்கின. அவனுடைய சட்டையை யாரோ பிடித்து இழுத்தார்கள். அவன் திடுக்கிட்டு திரும்பினான். அந்த பட்ஸ் விற்கும் பெண்தான். அம்மா, எனக்கு பட்ஸ் வேண்டாம், நீ பத்து ரூபாய் எனக்கு திருப்பி தர வேண்டாம். இதை சொல்லும் போது அவன் உடல் நடுங்கிற்று. சீறி பாய்ந்து கொண்டிருக்கும் வண்டிகளின் நடுவே இந்த பெண் அவனுக்கு பட்ஸ் கட்டு தர வந்திருக்கிறாள். ஐயோ, இது என்ன விபரீதம்! அந்த பெண் அவளுடைய கையில் வைத்திருந்த பையினுள் கையை விட்டாள். ஒரு மஞ்சள் துணி வந்தது. இதை வச்சுக்கோங்க சார், கார் எல்லாம் ரொம்ப நல்லா துடைக்கும். அம்மா, என்கிட்ட கார் கிடையாது, இப்போ சைக்கிள் கூட கிடையாது, போதுமா? உன் மூக்கு கண்ணாடியை தொடச்சிக்க சார். அந்த பெண் ஒரு பொருட்டே இல்லாது மீண்டும் சாலை நடுவில் இருந்த மேடைக்கு போனாள். அந்த பச்சை விளக்குக்காக காத்திருந்த ஒரு மோட்டார் வண்டிக்காரரிடம் பட்ஸ் விற்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அவன் அந்த மஞ்சள் துணியை எப்படி பயன்படுத்துவது என்று யோசித்தான். மோட்டார் கண்களும் இரு சக்கர வண்டிகளும் நான்கு திசைகளிலும் அந்த நாற்சந்தியை கடந்து சென்றன. அவை விரையும் போது மட்டுமல்ல, நிற்கும் போதும் சீறிக் கொண்டிருந்தன. ashokamithran எழுதிய kangal sirukathai முற்றும்.